Hi friends, இன்றைக்கி என்ன நம்ம வந்து சமைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் தண்ணி குழம்பு. டிஃபனுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி வந்து தண்ணி மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு கசகசா, ஒரு கைப்பிடி தேங்காய், எவ்வளோதான். இதை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் பாருங்க நல்லா வந்து காஞ்சிருச்சு. ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி, ரெண்டு நம்பர் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் தண்ணி குழம்பு பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் பூரிக்கு செம சூப்பராக இருக்கும், பூரி சப்பாத்திக்கு. அதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இது நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நம்ம ஆஃப் கேஜி தான் சிக்கன் எடுத்திருக்கோம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கனில் வந்து தக்காளி வெங்காயத்தோடு நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா தனி குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு. காரம் நான் கம்மியாக தான் போடுறேன். உங்களுக்கு வந்து காரம் எச்சா வேணும்னா கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு வந்து அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா வந்து கெல் பெரட்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மசால் வாசனைலாம் வந்து நல்லா வந்து எண்ணெயில் வந்து ட்ரை ஆகணும். ட்ரை ஆன வாட்டி ஒரு அரை டம்ளர் வந்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், மசாலெலாம் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, நல்லா தனியாக பிரியுது. அந்த பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து வந்து இது கொஞ்சம் நல்லா அந்த தண்ணியிலேயே வேகட்டும். நல்லா வந்து அந்த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி குழம்பு வந்து நல்லா திக்காக வருது. இப்போ வந்து அந்த அரைச்சி வச்சிருந்த சின்ன வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டை இது கூட வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மறுபடியும் வேக வைக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பவுல்ஸுக்கு மாற்றிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தவாவில் வந்து நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்திக்கலாம்.
சேர்த்தி வந்து நல்லா வந்து எண்ணெய் வந்து எண்ணெயும் அந்த மிளகாத்தூளும் வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு பொங்குற அளவுக்கு ரொம்ப தீக்க வேணாம். சிம்மிலே வச்சு நல்லா தீச்சிக்கோங்க, இது பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை அப்படியே அந்த குழம்புல சேர்த்த போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த மிளகா சந்தை இதில் ஊற்றிட்டேன். குழம்பு வந்து சூப்பராக பாருங்கள், டிஃபன் குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூரி போட்டுக்கலாம். குழம்பு இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பூரியும் சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு செம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.